வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நியூ புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் தான்ப்பா பார்க்க போகிறோம். 10th standard அதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் 140 days study plan 40+ test வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க அந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரைடே வந்து ஆன்லைன் டெஸ்ட்டும் சண்டே வந்து ஆஃப்லைனில் பிடிஎஃப்ல டெஸ்ட்டும் எழுதுவீங்கப்பா. விருப்பம் இருக்கிறவங்க அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க 10th சொல்லும் பொருளும் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இரட்டுற மொழிதல் அப்படிங்கிற செய்யுள் பகுதியில் துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருதல் ரெண்டு மீனிங்குமே வரும். மேவலால்னா பொருந்துதலால், பெறுதலால் அப்படிங்கிற ரெண்டு மீனிங்குமே மேவலாலுக்கு வரும். காற்றேவா அப்படிங்கிற லெசனில் மயிலுறுத்துனா மயங்கச்சை, லயத்துடன் சீராக, பிராண ரசம் அப்படின்னா உயிர்வெளி, நலந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல், நறுவி நறுமணமுடைய மலர்கள், விருச்சி நற்சொல், நேமி சக்கரம், கோடு மலை, தூய்மை தூவி, சுவல் தோல். சுவல் தோல் கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காசி காண்டம் அப்படிங்கிற செயல் பகுதியில் அருகுற அருகில், முகமன் அப்படின்னா விருந்தோம்பல் சொற்கள்னு வரும். ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். அலையி அப்படின்னா இலைப்பாரி, ஆரி அருமை, இரடி திணை, நாளும் நரலும் ஒலிக்கும், வேவை வெந்தது, கடும்பு சுற்றம், வைரியம் கூத்தர், அல்கி தங்கி, படுகர் பள்ளம், பொம்மல் சோறு. நெக்ஸ்ட்டு சுடினும்னா சுட்டாலும், மாயம் விளையாட்டு, மாறாதனா தீராத. பரிபாடல் செயல் பகுதி பாருங்க. விசும்பு வானம், ஊழ் முறை, பீடு சிறப்பு, ஆர்தரப்பு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, ஊழி யுகம், தன் பெயல் குளிர்ந்த மலை. தன் அப்படின்னு 3 சொல்லி இன்னு வந்துச்சுன்னா அது குளிர்ச்சியை குறிக்கும். அதனால இங்கே குளிர்ந்த மலை அப்படின்னு பொருள் வருது. ஈண்டி செறிந்து திரண்டு. கேள்வியினான் நூல் வல்லான், தார் மாலை, முனிவு சினம், தமர் உறவினர். கேண்மையினான் நட்பினான். கேண்மை அப்படின்னா நமக்கு நட்புன்னு பொருள் வரும் இல்லைங்களா, அதனால் நட்பினான். முடி தலை, அகத்துனா உவகை மனம் மகிழ்ச்சி ரெண்டுமே வரும். தீபவனம்னா கடம்பவனம். மீனவன் பாண்டிய மன்னன், நுவன்ற சொல்லிய. அடுத்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பாருங்க. அசும்பியனா ஒளி வீசுகிற, கவரி சாமரை, எண்ணா அசைச்சொல், பண்டி வயிறு, முச்சினா தலையுச்சி கொண்டை. சிலப்பதிகாரம் சுண்ணம் நறுமணப்பொடி, தூசு பட்டு, வெறுக்கை செல்வம். வெறுக்கை அப்படின்னா செல்வம்ங்கிற மீனிங்ல வரும்பா. பாசவர் வெற்றிலை விற்போர், கண்ணுள் விளைஞர்.
கிளி கிளி அப்படின்னா துணி, காருகர் நெய்பவர், துகிர் பவளம், நொடை விலை, ஓசுனர் எண்ணெய் விற்போர், ஓவியர் அப்படின்னா மண்ணீட்டாளர் சிற்பி. தேம்பாவணி பாருங்க. சேக்கை அப்படின்னா படுக்கை, பிணித்துனா கட்டி, இளங்கூழ் இளம்பயர், காய்ந்தேன் வருந்தினேன், புலை துளை, தேம்ப வாட, உய்முறை அப்படின்னா வாழும் வழி, கடிந்து விலக்கி, படலை மாலை, யாக்கை உடல், வாய்ந்த பயனுள்ள, தயங்கி அசைந்து, கொம்பு கிளை, கான் காடு, அசும்பி நிலம், ஓர்ந்து நினைத்து, உவமணி மணமலர், துணர் அப்படின்னா மலர்கள். இந்த ஒரு இடத்த மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்கப்பா. கண்ணூல் விலைஞர் அப்படின்னா சிற்பி, ஓவியர் அப்படின்னா மண்ணீட்டாளர். இந்த இடத்த மட்டும் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. மித்தது எல்லாமே சரியாக தான்ப்பா இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுத டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.